நல்ல கவனிங்க, பரியாசம் பண்ணது வேற ஆள் இல்ல, அவனோட இருந்த ஆள்க, அவனை தெரிந்த ஆள்க, அவனை புரிஞ்சுக்கிட்ட ஆள்க, அவனோடு பயணித்த ஆள்க தான் அவனுடைய இருதயம் எந்த அளவுக்கு காயப்படணுமோ, எந்த அளவுக்கு வேதனை அடையணுமோ அந்த அளவுக்கு அவனை பரியாசம் பண்றாங்க. அது நிமித்தம் அவனுக்கு என்ன வந்துச்சு? கண்ணீர் வந்துச்சு. அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். உங்க வாழ்க்கையில எப்போதும் இன்னொரு நபர் கண்ணீர் வடிப்பதற்கு உங்க வாழ்க்கையின் உங்க வார்த்தை பரியாசம் உள்ள வார்த்தையாய் மாறிற ஒரு நாள் கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. சிலவங்க சொல்லுவாங்க, உனக்கு பேச தெரியல, என்ன நீ பேசுற, ஆ? இந்த பூமியில உனக்கு வாழவே தெரியலன்னு சொல்லி நம்மளை பார்த்து உலகம் சர்டிபிகேட் கொடுத்தாலும் சரி கொடுக்காம போனாலும் பரவாயில்ல, நீங்க கர்த்தருடைய பிள்ளையா இருக்கனால உங்க